நம்முடைய Friends Motors பற்றி உங்களுடைய நண்பர்கள்ட்ட நீங்கள் சொல்லுவீங்களாண்ணே?
ஆ, நான் சொல்லியிருக்கேன், நம்ம எல்லா பண்ணியிருக்கேன். இப்போ லேட்டஸ்டோட இது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தேன். நம்ம கம்பெனியில் Friends Motors.
Friends Motors இன்சூரன்ஸும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ போட்டு கொடுத்துருக்கேன் ஒரு ஆளுக்கு. ஆமாம், ரெண்டு மூணு பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ரெண்டு வராத ஆளுக்கு.
அதான் வர்றாங்க. Friends Motors வந்து இப்போ ராம்நாட்டில் இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணோன்னா உங்களை வந்து அதிகமாக அலைய விட்டாங்களா, இல்லை வந்து ஃபோன் வாட்ஸ்அப்லேயே எல்லா தகவல்களையும் அனுப்பிச்சிட்டீங்களா?
எல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க வாட்ஸ்அப் மூலமாக தான். நான் கலவே தேவையில்லை. இன்டர்வியூ மட்டும் போனது, அதுக்கப்புறம் எதுவும் போனது கிடையாது.
உங்களுக்கு வந்து எளிமையாக முடிஞ்சுச்சு எல்லாமே.
எளிமையாக முடிஞ்சாமா. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணது, எல்லா டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாம் வாட்ஸ்அப்பு, அப்புறம் நெக்ஸ்ட் இன்டர்வியூ தான்.
உங்களுடைய நே- நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி. நீங்கள் மென்மேலும் இது போன்ற நிறைய வாகனங்கள் எடுத்து டிராவல்ஸ் வச்சு இன்னும் பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஓகே, நன்றி வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிண்ணே உங்களுடைய வரவேற்புக்கு.
பரவாயில்ல, இன்னும் வர யாருக்கும் உங்களுக்கு ஆட்டோ வேணாலும் சரி, இன்சூரன்ஸு எது வேண்டுமானாலும் Friends Motors அணுகவும். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளர்ச்சி.
உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளர்ச்சி. Friends Motors.
Friends Motor.